வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்க கோரி ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி ரமேஷ் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்திற்கு வழங்க வேண்டிய சுமார் 2.75 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் முன்பு கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்து தலைவர் செல்வி ரமேஷ் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இது குறித்து செல்வி ரமேஷ் கூறுகையில், கடந்த 3 வருடங்களாக கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்திற்கு வரவேண்டிய 2.75 கோடி ரூபாய் நிதி வழங்கப்படவில்லை. இதனால் கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்துக்கு எந்த வளர்ச்சி பணிகளும் செய்ய இயலவில்லை. எனவே கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்துக்கு வழங்க வேண்டிய 2.75 கோடி ரூபாய் நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்தார். தாராபுரம் செய்தியாளர் ஆர். சுந்தரமூர்த்தி நாயனார்.